நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
டொயோட்டா ஃபார்ச்சுனர், அதுவும் பிளாக் கலர்ல சும்மா மிரட்டலா நிக்கி. டொயோட்டோ இனோவால மட்டுமே ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மூணு வண்டி அவைலபிளா இருக்கு. ஒரு வீல் டிரைவ் இருந்தாலே பத்தாது, இது ஃபோர் வீல் டிரைவுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட் எடுக்கிறதுக்காக நம்ம இராஜபாளையம் சந்திரா கார்ஸ் வந்து வந்திருக்கோம். நம்ம பஞ்சு மார்க்கெட் பக்கம் தான் வந்து அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே எஸ்யூவி கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்க போறோம். டொயோட்டா ஃபார்ச்சுனர், அதுவும் பிளாக் கலர்ல சும்மா மிரட்டலா நிக்கி, ஒரு பிளாக் பேந்தர்னே சொல்லலாம். அடுத்து டொயோட்டோ இனோவால மட்டுமே ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மூணு வண்டி அவைலபிளா இருக்கு. அடுத்து ஒரு ஹோண்டா பிராண்ட்ல ஹோண்டா சிட்டி டீசல் வண்டியும் அவைலபிளா இருக்கு. அது போக டிசைர், நிறைய பேர் வந்து எனக்கு டிசைர், அதாவது டீ போர்டு ஓட்டுற மாதிரி எனக்கு, அதாவது நான் டிராவல்ஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரி வண்டி நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் நம்ம சந்திரா கார்ஸ் வந்து சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ வண்டி இவங்ககிட்ட வந்து எப்பவுமே ஸ்டாக் அப்படிங்கிற இருக்கும். இன்னுமே நிறைய வண்டிகள் வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. இதுல முக்கியமா ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா சிஎன்ஜியோட வந்து அவைலபிளாகவும் இருக்கு வண்டிகள். ஸோ அதனால நீங்க பட்ஜெட் ஓரியன்டா சிஎன்ஜி ஃபிட்டட் வெஹிக்கிள் தேடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸா இருக்கும். பட்ஜெட்டும் பாத்தீங்கன்னா இவங்ககிட்ட கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி ஸ்விஃப்ட் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம், அதுவும் ஸ்பெஷல் ப்ரைஸ்க்கு அப்படின்னு சொல்லலாம். இவருடைய Contact நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். இன்னைக்கு நீங்க வீடியோ வந்து கண்டிப்பா தரமா இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா ரேட் எல்லாமே கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. நீங்க வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா இந்த ப்ரைஸ் உங்களுக்கு யூஸ்டு கார் மார்க்கெட் வரலாற்றுலேயே நல்ல ப்ரைஸா கண்டிப்பா தோணும். ஸோ நீங்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வண்டி வேணும்னா நேர்ல விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்ககிட்ட நீங்க தாராளமா ரேட்டை கம்மி பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வந்து எடுத்துக்கலாம். ஸோ வீடியோவை தெறிக்க விடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹோண்டா சிட்டில எஸ் வேரியன்ட் தான் பார்க்க போறோம். அதுவும் டீசல் கார். டீசல்ல மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. ஹோண்டானாலே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு பிராண்ட் வேல்யூ உள்ள வண்டி, பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. A C, power steering, power windows. முக்கியமா வண்டி நம்பர் ஃபேன்சி நம்பருங்க. டிஎன் உங்களுக்கு சிக்ஸ்டி நைன் ஏஎல் ஐம்பத்தொன்னு ஐம்பத்தொன்னு ஃபேன்சி நம்பரோட ஐடி டெக் டீசல் வண்டி. நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா A C, power steering, power windows, air bag, touch set உங்களுக்கு ஆண்ட்ராய்ட்லேயே வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. சஃபூஃபர் எல்லாமே கிடக்கு, சஃபூஃபர் ஆம்ப் எல்லாமே கிடக்கு. ஆடியோ எல்லாமே வேற மாதிரி கிளாரிட்டியோட சரௌண்டிங்கோட இருக்கும். பேக் சைட்லாம் பாருங்க, சீட் எல்லாமே ஃபுல்லி லெதர்ல, ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேல எல்லாமே இது போட்டுக்கிறாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய அஃபோர்டபுளான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல யாருமே தர முடியாத, யூஸ்டு கார் மார்க்கெட் வர வரலாற்றுலேயே யாரும் தர முடியாத ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து தாராளமா எடுத்துக்கலாம். நிறைய பேர் எதிர்பார்க்கறதே எனக்கு மைலேஜ் ஓரியன்டா வேணும்னு. ஏன்னா டீ போர்டு வண்டி வாங்குறதே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சம்பாதிக்கிறது, அப்போ மைலேஜ் நிறைய கிடைக்கிற மாதிரி வேணும்ல. அப்போ உங்களுக்கு சிஎன்ஜி ஃபிட்டட் வண்டி வேணும். இப்போ சிஎன்ஜியோட இந்த வண்டி வந்து அவைலபிளாக வந்திருக்கு நம்ம சந்திரா கார்ஸ்ல. முக்கியமா பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்க மார்க்கெட்ல, சென்னை மார்க்கெட்லேயே எந்த மார்க்கெட்னாலும் கம்பேர் பண்ணி பாருங்க, இவங்களோட பிரைஸ் கண்டிப்பா அஃபோர்டபுளா இருக்கும். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல் ஸ்விஃப்ட் டூரு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர். உண்ட இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. ஒரு லட்சத்தி ஆயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. A C, power steering, power window, seat cover எல்லாமே நியூ கண்டிஷன்ல வந்து போட்டுக்கிறாங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை வருஷம் எஃப்சி இருக்கு. இன்சூரன்ஸும் லைவா தான் இருக்கு. சோனி மியூசிக் செட் போட்டுக்கிறாங்க. வண்டி ஓடிட்டு இருக்கதே தெரியலங்க, அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. இவ்வளோ கிலோமீட்டர் ஓடினா கூட அந்த மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு டீ போர்டு வண்டியில அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா பார்த்துருக்காங்க. வண்டிக்கு ரேட் அவங்க கேட்குற பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இதுக்கும் உங்களுக்கு ஒரு செவன்டி பர்சன்டேஜ் மேல ஃபைனான்ஸே எலிஜிபிள் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தா இன்னுமே கம்மி பண்ணி எடுத்தா ஒரு சின்ன அமௌண்ட்டை கொண்டு வந்தாலே இந்த டிசைரை நீங்க வந்து வாங்கிக்கலாம். வண்டி இப்போ ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. வண்டி ஓடுறதே தெரியல. காரணம் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி சிஎன்ஜி எக்ஸ்ட்ரா வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. என்டாஸ்மெண்ட் மட்டும் இல்லை இந்த வண்டிக்கு. ஆனால் இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் கண்டிஷன் தான். டயர் பொறுத்தளவுக்கு நாலு டயருமே புத்தம் புது டயர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே புத்தம் புது கண்டிஷன்ல இருக்கு. A C, power steering, power windows, air bag கூட வந்து வந்துருது. இருபத்தி ஒன்று லேட்டஸ்ட் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்ல இதுவும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காத ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு தான். முக்கியமா உங்களுக்கு என்டாஸ்மெண்ட் மட்டும் தான் இல்லை, ஆனால் உங்களுக்கு சிஎன்ஜி எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. மைலேஜ் நல்லா கிடைக்கும். ஏர் பேக் வந்துருது. ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக பார்த்துருவோம். எண்பத்தி அஞ்சாயிரம் தான் ஓடி இருக்கு. டீ போர்டு வண்டியில உங்களுக்கு லோ கிலோமீட்டர்ல வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ராஜபாளையத்தில் அமைந்திருக்க சந்திரா கார்ஸ். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஒன்றரை வருஷம் எஃப்சி கரண்டா இருக்கு. இன்சூரன்ஸ் லைவா இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்கறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல அஞ்சு லட்ச ரூபா லோன் வரைக்கும் பண்ணி கொடுத்துட முடியும்னு சொல்லியிருக்காங்க. சின்ன அமௌண்ட்டை கையில வச்சுட்டு நீங்க யாராச்சும் வண்டி தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வண்டி சூட்டபிளா இருக்கும். மஸ்டா வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி, நிறைய பேர் வந்து எனக்கு டீசல் வண்டி வேணும்னு கேட்பீங்க. டீசல்ல உங்களுக்கு டூர் வந்து அவைலபிளா இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல, ரெண்டு வருஷம் எஃப்சி, அஞ்சு மாசம் இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா இருக்கு. நாலு டயருமே அப்படியே ஃபுல் கண்டிஷன்ல அப்படி நச்சுன்னு போட்டிருக்காங்க. வண்டி எடுத்தா நீங்க அப்படியே டிராவல்ஸ்ல அட்டாச்மெண்ட் பண்ணியோ இல்ல நீங்க தனியா டிரைவர் மாதிரி வச்சு நீங்களும் ஓட்டிக்கணும்னா ஒரு சூப்பரான பெஸ்ட் சாய்ஸான வண்டி. உள்ள இன்டீரியர்ல சீட் எல்லாமே உங்களுக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிற மாதிரி சீட் வந்து கோயா சீட் வந்து பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டி ஒரு லக்ஸரி அப்படி லுக்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே காமிச்சிடறேன். கிலோமீட்டர் தொண்ணூத்தி ஏழாயிரம் வந்து ஓடி இருக்கு. சோனி செட் எல்லாமே போட்டுருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். ஸோ ஏன்னா ஒரு டிராவல்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ண போறோம். உள்ள இருக்கக்கூடிய மியூசிக் சிஸ்டமா இருக்கட்டும், ஏசியா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா இன்னுமே வந்து சூப்பரா இருக்குல்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. இதுக்கும் லோன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் தாராளமா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்து கம்மி பண்ணா நல்ல பெஸ்ட் பிரைஸ் பேசி வந்து எடுத்துக்கலாம். வண்டி வருது பாத்தீங்களா. வண்டி இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா வண்டி ரன்னிங்ல தாங்க இருக்கு. எவ்வளவு ஸ்மூத்தா இருக்கு பாத்தீங்களா. அப்படி நம்ம சொல்ற இடத்துக்குலாம் வர மாதிரி வண்டி. ஃப்ரண்ட் சைட்ல அப்படி லைட்லாம் கொடுத்துருக்கிறது. ஒரு பெட்ரோல் வேரியன்ட் அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. அப்படி லைட்லாம் போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜம்முன்னு இருக்கா. அதுவும் டிஎன் ஐம்பத்தெட்டு நம்பர்ல பெட்ரோல் வேரியன்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எப்படி இருக்கு பாத்தீங்களா. அந்த அந்த எக்ஸ்ட்ரா அந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டிருக்கிறது நல்லா இருக்கு. நாலு டயருமே புத்தம் புது டயர் இப்போ தான் ரீசெண்டா போட்டுருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா, சென்சார் எல்லாமே வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான டெய்லைட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில தான் வரும். பேக் ஸ்பாய்லர் முதல் கொண்டு கொடுத்துருக்காங்க. உள்ள பாருங்க, இன்டீரியரா அருமையா இருக்கும். இன்னைக்கு யாராச்சும் ஒரு ஹெச்பேக் வண்டி நம்ம புது வண்டி போடுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா ஜிஎஸ்டி ரேட்லாம் கம்மியாயிட்டுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பெஸ்ட்டா இருக்கும். ஏன்னா ரேட்டை கம்மி பண்ணி தான் சொல்ல போறாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. அப்படியே வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரம் ஓடி இருக்கு. டச் செட்டு எல்லாமே இதுலேயே வந்து வந்துருது. சீட் கவர்ஸ் வீலாம் பாருங்க. ஸ்டீரிங் மோட்டர் ஆடியோ கண்ட்ரோல்ல இருந்து டபுள் ஏர் பேக்ல இருந்து ஏபிஎஸ்ல இருந்து எல்லாமே வந்து வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் கரண்டா தான் இருக்கு. அதுவும் bumper to bumper full insurance லைவ்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும் சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி அப்படி ஒரு ஷோரூம்ல எடுக்க மாதிரி ஜம்முன்னு எடுத்துட்டு போகலாம். அடுத்து நம்ம சந்திரா கார்ஸ் அப்படின்னாலே ஒரு பிராண்ட் என்ன அப்படின்னா டொயோட்டோலாம் அவங்ககிட்ட எப்படியுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அதுல நம்ம லைனப்ல ஃபர்ஸ்டா பாக்குறது டொயோட்டோ இனோவா வந்து பார்த்துட்டு இருக்கோம். இனோவால ஒண்ணு இல்ல, அதுவும் மூணு வண்டி இருக்கு. ஒரு we type top model வண்டி தான் பார்க்க போறோம். வண்டியோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு we type முக்கியமா வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர், ரெண்டு டயர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு செவன்டி பர்சன்டேஜ் வந்து தாராளமா சொல்லலாம். We type அப்படிங்கிறனால ரியர் டீஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துடும். வித் ஃபேன்சி நம்பரோட இருக்கு. Two point five V type. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ஒரு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட நமக்கு ஒரு அதுவும் டொயோட்டோ இனோவா தேவைப்படுது அப்படின்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. டச் செட் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. Blanket audio system, steering motor audio control, air bag எல்லாமே வந்து வந்துடும். ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். வண்டிக்கு விலை பார்த்தீங்க அப்படின்னா ஏழு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்லங்க. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டா சந்திரா கார்ஸ்ல பேசி நல்ல பெஸ்ட் பிரைஸ் பேசி வந்து எடுத்துக்கலாம். டொயோட்டோ இனோவா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் பண்ணி தந்துருவாங்க. வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டியுமே அவ்வளோ இன்ஜின் எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் வைஸ் சூப்பரா இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு செவன்டி பெர்சன்டேஜ் வந்து சொல்லலாம். அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவுட்லுக்கெல்லாம் லைவா பாருங்க. முக்கியமா இந்த வண்டியில உங்களுக்கு வந்து எஃப்சி வந்து கரண்ட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட் பண்ணி வச்சாச்சு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரே அப்படியே லைவா பாருங்க. ரெண்டரை லட்சம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. ரேட்டு கம்மி தாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல இந்த மாதிரி வண்டி இருந்துச்சுன்னா குறைஞ்சது ஆறாயிரம் ரூபா வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்க கேட்குற பட்ஜெட்டே அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும்தான். ரெண்டாயிரத்தி பத்து மூணு ஓனர், எஃப்சி அஞ்சு வருஷம் எடுத்தாச்சு, இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் போட்டாச்சு. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். வண்டி இல்லைன்னு நினைச்சிடக்கூடாது. எப்படி வருது பாருங்க. அப்படி சிங்கம் மாதிரி கம்பீரமா வருதா வண்டி. இந்த வண்டியை தான் நம்ம ரிவ்யூ பண்ண போறோம். அதுவும் லைட்டிங்லாம் போட்டு எப்படி நிக்கி, பிளாக் கலர்ல சும்மா ஜம்முன்னு இருக்கா. அப்படி இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. வண்டி வரும்போதே தோரணையா இருக்கா. இதுல இருந்து நம்ம வண்டியில இருந்து அப்படி இறங்கணும்னா எப்படி இருக்கும்.
மிரட்ட வருது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஃபார்ச்சுனர்னாலே மிரட்டல் தான், அதுவும் கம்மி பட்ஜெட்டுக்கு. இருக்கையிலே கம்மி பட்ஜெட்டுக்கு நீங்க எங்கேயுமே கொடுக்க முடியாத விலைக்கு. இது ஃபோர் வீல் டிரைவுங்க, அதனால தான் இதோட பர்ஃபார்மன்ஸே அப்படி இருந்தது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து வந்துருவாங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு தந்துருவாங்க. டாப் மாடலு ஃபோர் வீல் டிரைவோட இருக்கு. ரெண்டு டயர் பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ புது டயர். ரெண்டு டயர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கண்டிஷன்ல இருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்க. A C, power steering, power windows, air bag, rear defogger, back wiper, box back spoiler, back bumper, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சலாத வண்டி. அதுவும் கருப்பு பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டி கண்டிப்பா தரமான வண்டியா இருக்குங்க. ஸ்டீரிங் மோட்டர், ஆடியோ கண்ட்ரோல்ல இருந்து டச் செட்ல இருந்து எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. ஸோ டொயோட்டா ஃபார்ச்சுனர் தான் வாங்குவேன்னு உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது தேடுறாங்கன்னா, இல்லை நீங்க ஒரு பொலிட்டிஷியனா இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ரேட் கம்மி தான் உங்களுக்கு. அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து வந்துருவாங்க. வண்டிக்கான விலை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், இன்னைக்கு மார்க்கெட்ல யாருமே கொடுக்க முடியாத விலை. முக்கியமா ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம சந்திரா கார்ஸ்ல பாக்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டோ இனோவா. இனோவா தான் இவங்க வந்து ஃபேமஸ்னு சொல்லிட்டோம் ஏற்கனவே. அடுத்தடுத்து இனோவா வந்துட்டே இருக்கு. இதுவுமே பட்ஜெட் ஓரியன்டா கம்மியான பட்ஜெட்டுக்கு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துடும். அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியருமே தரமா இருக்கும். இந்த ரேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒர்த்தபுளான வண்டியா இருக்கும். ஏன்னா இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பட்ஜெட் ஓரியன்டான இனோவா எல்லாமே இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்கும். உள்ள இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாமே பிளாக் கலர்ல வந்து போட்டுக்கிறாங்க. இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. செட் எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு விலை கேட்டதாங்க ஆச்சரியம். ரொம்ப கம்மி பிரைஸ்க்கு தான், வெறும் ஆறே கால் லட்ச ரூபா தான் சொல்றாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. எப்பவும் சந்திரா கார்ஸ் பொறுத்தளவுக்கு அவங்க சொல்ற பிரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேரில் வந்தால் கண்டிப்பாக அஃபோர்டபுளான பிரைஸ்க்கு இவங்கள்ட்ட வண்டி எல்லாமே வந்து முடியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லாமே மேக்ஸிமம் வந்து கம்மி பிரைஸ் தான். நேரில் வந்தால் இதுலேயே நெகோஷியபிள் ரேட் கட்டாயம் இருக்கு. வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோவில் காமிச்ச பிரைஸ் எதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓனரோட Contact நம்பர் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிட்டு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி உங்கள்கிட்ட வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்குது. ஒரு சின்ன அமௌண்ட்டை கையில் வச்சுட்டு வந்தாலே நீங்கள் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய டிசைராக இருக்கட்டும், ஸ்விஃப்டாக இருக்கட்டும், ஏன் ஃபார்ச்சுனராக இருக்கட்டும், எல்லா வண்டியுமே நீங்கள் வந்து ஃபைனான்ஸ் ஓரியன்டாக கூட வந்து வண்டிகள் எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.